இவங்களுடைய பெயர் லீலா. இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. கணவர் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்து போயிட்டாங்க. தன்னுடைய மகன் வந்து ஃபாரின்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். மாசானா நல்லா சம்பாதிக்கிறான். சம்பாரிச்ச தொகையை பத்திரமா பேங்க்ல போட்டு அவங்களுடைய சேமிப்புக்காக அப்படியே வச்சிருக்காங்க. கணவர் இருந்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லீலாவை ரொம்ப நல்லபடியாவே பார்த்துக்கிட்டாங்க. கணவர் இறந்ததுக்கு அப்புறமா சொந்தக்காரவங்களே இவங்களுக்கு வந்து எதிரியாயிட்டாங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா தன்னுடைய பிழைப்புக்காக தின வருமானத்துக்காக பக்கத்துல இருக்கிற ஒரு ஜூஸ் கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கடன் பிரச்சனை, வாங்குற சம்பளம், பையன் சம்பாதிக்கிறது எல்லாமே வட்டிக்கே பார்த்தோன்னா சரியா இருக்கு அப்படின்னு தினம் தினம் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும் போதுதான் தன்னுடைய தோழி மூலியமா ஒரு அறிமுகம் கிடைக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு முதலாளி இருக்கிறாரு. அந்த முதலாளி பெயர் வந்து ரங்கநாதன். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆளு பார்க்க ரொம்ப நல்ல குணம் படைச்சவரு. அவங்க வீட்டுக்கு வந்து வேலை வேலை செய்யறதுக்கு ஒரு வேலையாள் தேவைப்படுது போல. நீயும் இந்த ஜூஸ் கடையில ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்குற, ஆனா அந்த வருமானம் உனக்கு போதுமான அளவுக்கு கிடையாது, உன்னுடைய குடும்ப செலவுக்கே சரியா இருக்கு. நீ மட்டும் எப்படியாவது அந்த முதலாளி கிட்ட வேலைக்கு போயிட்ட அப்படின்னா உன்னுடைய குடும்ப செலவும் அவங்க வீட்டுல இருந்தே பாத்துக்கலாம், வாங்குற சம்பளம் அப்படியே உனக்கு முழுசா கிடைச்சிரும்ல. எனக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கு, ஆனா என்னுடைய கணவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, உனக்கு தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு தன்னுடைய தோழி சொல்றாங்க. அவங்க சொன்னது நம்ம லீலாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒருவேளை அங்க வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா நல்ல சம்பளம் கிடைக்கும். இங்கேயும் இங்கேயும் பாத்தீங்கன்னா மாசம் ஆனா சேலரி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏகப்பட்ட பாக்கி இருக்குது, எத்தனை நாள் இப்படியே நம்ம பொழப்பு ஓட்டுறது அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா லீலா வந்து அந்த முதலாளி வீட்டுக்கே பார்த்தோன்னா போறாங்க. உண்மையிலுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாடி வீடு. அங்க வந்து தோட்டத்துல கூட பாத்தீங்கன்னா ஆளுங்க வந்து வேலை செய்யல. அவரே பாத்தீங்கன்னா அந்த தோட்டத்துக்கு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஆகும் ஆரம்பத்துல அவங்கள ஏதோ ஒரு வேலைக்காரவங்க அப்படிங்கிற மாதிரிதான் நினைச்சாங்க. அவங்க கிட்ட நேரா போயிட்டு இந்த வீட்டுல இருக்கிற ஓனரை நாங்க பார்க்கணும், எதுக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நான் வந்து இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கிறேன், வேலை கேட்கலான்ட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முதலாளி வந்து நம்ம லீலாவை பாக்குறாங்க. உண்மையிலுமே ஆளு பார்க்க ரொம்ப அம்சமா இருக்கிறாங்க அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனே பாத்தீங்கன்னா வேலைக்கு ரெடிமா, ஆஹ் நீங்க தாராளம் வேலைக்கு வரலாம், நான் தான் அந்த வீட்டோடைய முதலாளி அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. அப்பதான் அவங்களும் சரி தெரியாம கேட்டுட்டேன், நான் ஏதோ நினைச்சுக்கிட்டேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. எப்பயிலேருந்து வேலைக்கு வரலாம் அப்படின்னு கேக்குறாங்க. இப்பையிலேருந்தே நீங்க வேலைக்கு வரலாம், இப்பதான் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா தண்ணி அடிச்சுட்டேன், உடனே நீங்க போயிட்டு ஒரு டீ போட்டு கொடுங்க பாப்பமே, நீங்க எவ்வளவு சூப்பரா டீ போடுறீங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம லீலாவுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுது. வேலை கேட்கலான்னு வந்தா உடனே வேலை கிடைச்சிருச்சு, ரொம்ப வந்து சந்தோஷம். திடீர்னு டீ போட சொல்றாங்களே, பரவாயில்ல, இந்த ஒரு வாய்ப்பை நம்ம விட்டுடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி டீ போட்டு தராங்க. அந்த டீயை குடிச்சிட்டு டீ உண்மையிலுமே ரொம்ப சூப்பரா இருக்குமா, மதியானம் டிஃபன் பார்த்தனா ரெடி பண்ணிடுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. நம்ம லீலாவும் பாத்தீங்கன்னா உடனே பாத்தீங்கன்னா நீட்டா வந்து தன்னுடைய கைக்கலையை வந்து முழுக்க முழுக்க இறக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. சாப்பாடு சூப்பரா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் தொக்கு அப்படின்னு நீட்டா வந்து சமைச்சு கொடுக்கறாங்க. சாப்பாட்டை முதலாளி சாப்பிட்டு பாக்குறாங்க. சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டு ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு வேலை எப்பொழுதும் ரெடிதாமா, நீ வந்து பக்கத்துல இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்லயே பார்த்தா தங்கிக்குங்க, இதுக்கும் நம்ம வீட்டுக்கும் இதுக்கும் பாத்தீங்கன்னா பத்தடி தூரம் தான், நீங்க தாராளம் இங்கேவே தங்கிக்கலாம். ஏன்னா தினமும் நீங்க வீக்கு வீட்டுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம்தான். அதுவும் இல்லாம உன்னுடைய பையன் வந்து வெளிநாட்டுல இருக்காங்கிற, நீ வந்து இங்கேவே தாராளமா தங்கிக்கலாம், உன்னுடைய சொந்த வீடு மாதிரி நீ பாத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த பத்தின சொல்றாங்க. நம்ம லீலாவுக்கு இன்னும் வந்து சந்தோஷமாயிடுது. பரவாயில்ல, இங்கே இருந்தோம்னா நம்மளுக்கு வீட்டு செலவும் மிச்சம், வாங்குற செலவும் வாங்குற சம்பளம் அப்படியே மிச்சமாயிடும் அப்படின்ட்டு பார்த்தோன்னா இருக்கிறாங்க. லீலாவதி உண்மையாவே வந்து முதலாளிக்கு விசுவாசமா இருந்தாங்க. முதலாளியும் சரி எதுவுமே கணக்கு பண்ணாம மாசம் ஆனா கை நிறைய சம்பளம் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பப்பைக்கு பாத்தீங்கன்னா தன்னுடைய சுய செலவுக்காக இருநூறு ஐநூறு ஆயிரம் அப்படின்னு அந்த முதலாளி கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த முதலாளி ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த லீலாவதி நம்ப வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் ரெண்டு பேருமே சகஜமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் லீலா வந்து அந்த முதலாளியை பார்த்து கேக்குறாங்க, ஐயா நீங்க நான் ஒண்ணு கேட்பேன், எதுவும் நினைச்சுக்க வேண்டாம், உங்களுடைய மனைவி குழந்தைகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. அப்பதான் அந்த முதலாளி சொல்றாங்க, என்னுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா என்னைய பிடிக்கல அப்படின்னு டைவர்ஸ் பண்ணிட்டு அவ வந்து வேற ஒருத்தன் கூட இப்போதைக்கு சந்தோஷமா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. ஏன்னா அவளுக்கு முதல் காதல் தான் முக்கியமா, அதுவும் இல்லாம ஒரு குழந்தை பிறந்தாச்சு, அந்த பிள்ளை பெரியவனாகி இப்போதைக்கு ஃபாரின்ல வந்து செட்டில் ஆகிட்டான், அவனுக்கு திருமணமாகி அங்கேவே இருக்கிறான், இப்போதைக்கு நான் தனிமையில தான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் இந்த லீலாவும் சொல்றாங்க, நீங்க ஏன் மறுமணம் திருமணம் பண்ணிக்கல அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லம்மா, எனக்கு வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பொண்ணு பார்த்தனா கிடைக்கல, கிடைச்சா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் அந்த முதலாளி நம்ம லீலாவை வந்து விசாரிக்கிறாங்க. லீலாவும் பார்த்தனா சொல்றாங்க, என்னுடைய கணவரும் திருமணமாகி ஒரு சில வருட வருடங்கள்ல இறந்து போயிட்டாங்க, இப்போதைக்கு நான் தனிமையில தான் இருக்கிறேன், அதுவும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்கிறேன். என்னுடைய கணவர் இருந்த வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா அவர் போனதுக்கு அப்புறமா பையனை படிக்க வைக்கணும், பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு அக்கம் பக்கத்துல ஏகப்பட்ட கடனை வாங்கிக்கிட்டேன். தினம் தினமும் பாத்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு புலம்பி தள்ள வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த முதலாளிக்கு பாத்தீங்கன்னா நம்ம லீலா மேல கொஞ்சம் இரக்கம் இருந்தாலும் கொஞ்சம் பாசம் இருந்தாலும் நம்ம முதலாளி வந்து பாத்தீங்கன்னா லீலாவுடைய அழகுல கொஞ்சம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா மயங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலுமே நம்ம லீலா வந்து ஒரு பேரழகி அப்படின்னு கூட சொல்ல முடியும். எல்லாத்துக்கிட்டையும் சகஜமா பேசினாலும் நினைச்ச விஷயத்த சாதிச்சுடுவாங்க. நம்ம லீலாவுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. நம்ம லீலா வந்து முதலாளி கூட ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் ஒரு கடன்காரங்க வந்து லீலா கிட்ட சத்தம் போட்டு வந்து போயிட்டாங்க. உனக்கு எவ்வளவுதான் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்ச ரூபாய் கடை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆறு லட்ச ரூபாயும் பணத்தையும் ஒரே செக்ல வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் பாத்தீங்கன்னா முடிஞ்சு இதுக்கப்புறமா என்னுடைய சம்பளத்துல எவ்வளவு வேணா புடிச்சுக்கங்க, காலம் வேலை காலம் முழுக்க நான் வந்து உங்க காலடியிலே பாத்தீங்கன்னா வேலை செஞ்சு கழிக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு முழுக்க முழுக்க மரியாதையோட சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முதலாளிக்கு பாத்தீங்கன்னா நம்ம லீலா மேல இருக்கிற மரியாதை ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு பேரழகி, அவங்க கூட நம்ம பேசுறது பழகுறது எல்லாமே முதலாளிக்கு ஒரு புத்துணர்ச்சியை தர வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. இப்படி போய்கிட்டு இருக்கும் போதுதான் முதலாளியும் பாத்தீங்கன்னா ஒரு நாள் பாத்தீங்கன்னா நம்ம லீலா கிட்ட கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, நீ வந்து மறுமணம் செஞ்சுக்க வந்து ஆசைப்படலையா? உனக்கு இவ்வளவு வயசு ஒண்ணு அப்படி ஒண்ணு பெருசா ஆகல, பார்க்க இளமையா இருக்கிற, பார்க்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு ஒத்திக்கிற மாதிரி அவ்வளவு அழகா இருக்கிற, ஏன் இது வரைக்கும் எந்த ஆணும் உன் பக்கத்துல வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் நம்ம லீலாவும் சொல்றாங்க, எனக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, இன்னொன்னு என்ன அப்படின்னா எனக்கு வந்து அந்த மாதிரி எண்ணம் எதுவுமே கிடையாது. என்னுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறமா எவ்வளவோ ஆண்கள் என் பக்கத்துல சீண்டி பார்த்துட்டாங்க, ஆனா நான் யாரு கூடயும் பார்த்தேன்னா இடம் கொடுக்கல, என்னமோ தெரியல, உங்ககிட்ட மட்டும்தான் எனக்கு நெருங்கி பேச மனசுக்குள்ளார ஆசை வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா முதலாளி ரொம்ப வந்து சந்தோஷமா பாத்தீங்கன்னா இருந்திருக்கிறாங்க. அப்பதான் கார் எடுத்துட்டு போயிட்டு நம்ம லீலாவை அழைச்சுக்கிட்டு போயிட்டு புது சாரி வாங்கி தராங்க. இன்னைக்கு நீ வந்து சமைக்க வேணாம், நம்ம கடையிலேயே ஃபுல்லா வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிருவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு போறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம லீலா கிட்ட நீ போயிட்டு ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு வா, இந்த புது சாரியை கட்டிக்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. நம்ம லீலாவுக்கு எதுவுமே பாத்தீங்கன்னா புரியல. லீலா ஃப்ரெஷ்ஷா பார்த்தோன்னா குளிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வாங்கிட்டு வந்த சாப்பாட்டை நீட்டா வந்து ருசிச்சு சாப்பிட்றாங்க. சாப்பாடு உண்மையிலுமே சூப்பரா இருக்குது அப்படின்னு லீலாவும் சரி நம்ம முதலாளி கிட்ட சொல்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நல்லபடியா தான் போய்கிட்டு இருக்கு. அப்பதான் முதலாளி கேட்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, நாம ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கலாமா? எனக்கு மனைவி கிடையாது, எவ்வளவு நாள் தான் நான் தனிமையில பார்த்தனா இருக்குது, தனிமையிலோட இருக்கிற ஏக்கம் ரொம்ப கொடூரமானது, அது மட்டும் இல்லாம நீயும் பார்க்க ரொம்ப அழகா இருக்க, உனக்கும் அப்படி ஒண்ணு பெருசா ஒண்ணு வயசு வந்து ஆயிட கிடையாது, நாம ரெண்டு பேரும் ஒண்ணு செஞ்சா சேர்ந்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம லீலாவும் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்தாங்க. நம்ம வாழ்க்கை எப்படி எப்படியோ போயிருக்க வேண்டியது, கடன் பிரச்சனையால ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கும். ஆனா அப்பேற்பட்ட கடன் பிரச்சனையே இந்த முதலாளி தான் பார்த்தனா சரி பண்ணாரு. நாம இவங்க கூட இருந்தா என்ன தப்பு, இந்த சமுதாயம் என்ன சொன்னா நம்மளுக்கு என்ன, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்குது, நம்ம கூட இவர் இருந்தாரு அப்படின்னா அவரு மகிழ்ச்சியா வந்து இருக்கிறத உணர்றாரு, நம்மளுக்கும் அப்படிதான், வெளிநாட்டுல இருக்கிற பையன்கிட்ட நம்ம எப்படியாவது பேசி புரிய வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. உடனே பாத்தீங்கன்னா நம்ம லீலாவும் சரி அதுக்கு வந்து முதல் முழுக்க முழுக்க பார்த்தோன்னா சம்மதம் பார்த்தோன்னா சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா முதலாளி வந்து நம்ம லீலா மேல ஆசைதான் பட்டாங்க. ஆனா மத்தபடி இது வரைக்கும் தப்பா நடந்துக்கல. இப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம லீலாவை எல்லாத்துக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்களே அப்படின்னு நம்ம முதலாளி பல வருஷ ஏக்கத்தை அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம லீலா மூலியமா சந்தோஷமா நிறைவேற்றிக்கே வந்து முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம லீலாவதிக்கும் சரி ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. பரவாயில்ல, எப்பேற்பட்ட நிலைமையிலேயே நம்மளை காப்பாத்தி விட்டுருக்காரு, இவருக்காக இந்த ஒரு விஷயம் கூட பண்ணல அப்படின்னா என்ன தப்பு அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேருமே சந்தோஷமா பாத்தீங்கன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்திருந்தாலும் முதலாளி வந்து நம்மளைய நம்பி இப்போதைக்கு லீலா இருக்கிறா, இப்படி திருமணம் ஆகாம நம்ம கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, நாம இப்படியே இருந்தா என்ன பண்றது அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறமா நல்ல நாளா பார்த்து பெருசா யார்கிட்டயுமே சொல்லாம கோவிலுக்கு அழைச்சுக்கிட்டு போயிட்டு முதலாளி வந்து லீலா கழுத்துல தாலி கட்டவும் பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னுடைய மனைவி மாதிரி பார்த்தோன்னா பாத்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பாத்தீங்கன்னா பெருசா குழந்தை இல்லைன்னா கூட இப்போதைக்கு சந்தோஷமான வாழ்க்கை வந்து வாழ வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வெளிநாட்டிலிருந்து மகன் வந்து வரா. நடந்து முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் முதலாளியும் சரி இந்த பக்கம் லீலாவும் சரி வக்கார வச்சு சொல்றாங்க. மகன் பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஆரம்பத்துல கோபப்பட்டாலும் அம்மாவுக்கு வயசு இருக்குது, அம்மா ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்றதுல என்ன தப்பு அப்படின்னு முடிவு பண்ணி அப்படியே விட்டு கொடுத்துட்டாங்க. முதலாளியும் சரி லீலாவுடைய பையனை தன்னுடைய சொந்த பையன் மாதிரி பார்த்துக்கிட்டு தன்னுடைய கம்பெனிலேயே நல்ல ஒரு போஸ்டிங் போட ஆரம்பிச்சிருக்காரு. அதுல வர்ற சம்பளத்தை நல்ல லைஃப்ல செட்டில் ஆயிக்க அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு ஒரு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணி சந்தோஷமா பார்த்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா முதலாளி வந்து லீலாவதி கூட என்னதான் வயசானாலும் எந்த ஒரு குறையும் வைக்காம வெளியில சுத்தி பார்க்கறது, சந்தோஷத்தை கொடுக்கறது அப்படின்னு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.